Hello friends, my name is Vaibhav Raju Limbe. நான் நாண்டேட் மகாராஷ்டிராவிலிருந்து வந்தவன். ஒரு வருடத்திற்கு முன்பு நாங்கள் மற்றும் எங்கள் முழு குடும்பம் தாய்த்தி ஒன்று நவம்பர் பதினேழு அன்று எங்கள் அனைவரும் சிடி சென்று கொண்டிருந்தோம்.
I am from Nanded, Maharashtra. तो एक साल पहले मैं और मेरी फैमिली सत्रह नवंबर को सब शिरडी जा रहे थे।
செல்லும்போது எங்கள் கார் விபத்து ஏற்பட்டது.
तो जाते समय हमारा एक कार एक्सीडेंट हो गया, उसमें हमारा सी एन जी ब्लास्ट हुआ था, तो हम सब फैमिली बर्न उसमें मेरा फिफ्टी सिक्स परसेंट बर्न था।
அதில் செஞ்சி வெடித்தது. அதனால் எங்கள் குடும்பம் முழுவதும் எரிந்து விட்டோம். அதில் எனது ஐம்பத்தாறு சதவீதம் முழுமையாக எரிந்து விட்டது.
तो वहाँ से हमें थोड़ा
அங்கிருந்து நாங்கள் கொஞ்சம் மிகுந்த அவசர நிலையில் இருந்தோம். எனவே எனக்கு ஆரங்காபாத்தில் சிகிச்சைக்காக மாற்றப்பட்டது.
क्रिटिकल कंडीशन में था, तो मुझे औरंगाबाद में शिफ्ट करे के लिए। तो वजह से मेरी पूरी जो skin grafting थी, लेकिन नांदेड़ में जाने के बाद के बारे में इसलिए मैंने वहाँ पे भी सर्च की।
பின்னர் நாங்கள் கூகிளில் kbk மருத்துவமனை பற்றி கேள்விப்பட்டோம். அங்கு தோல் இல்லாமல் எரிந்த சிகிச்சை செய்யப்படுகிறது.
तो वहाँ पे से का अंडरलाइन का इन्फेक्शन हो गया था, उसकी वजह से मेरी पूरी जो skin grafting थी तो पूरी मतलब अच्छा हो गया था ज़्यादातर।
அங்கு நாங்கள் சென்று சிகிச்சை தொடங்கினோம். அங்கு கிடைத்த சிகிச்சை முழுமையாக தெளிவாகவும் நல்லதாகவும் இருந்தது. எனது தோல் கிராஃப்டிங் இல்லாமல், எந்த அறுவை சிகிச்சையும் இல்லாமல் என் முழு உடலும் இப்போது நன்றாக உள்ளது.
तो उसकी वजह से मुझे औरंगाबाद में शिफ्ट करके वो फिर से स्किन सर्जरी की skin grafting, उसमें हील हो गया था। लेकिन वो मुझे घर पे पूरे से पूरी बॉडी मेरी
இரண்டு மாதங்களில் முழுமையாக மீண்டு வீடு திரும்பினேன்.
नहीं हो रही थी, इन्फेक्शन से भर।
ஐந்து மாதங்களுக்கு பிறகு எனக்கு டிஸ்சார்ஜ் கிடைத்தது.
गूगल पे के हॉस्पिटल के बारे में सोचा कि वो विदाउट skin grafting यहाँ पे बर्निंग, यहाँ की ट्रीटमेंट जो सबसे अलग है, जो ऑइंटमेंट और यहाँ की ड्रेसिंग वो सब अच्छी है।
அதன் பிறகு நான் முழுமையாக நன்றாக இருக்கிறேன். இந்த சிகிச்சை கிடைத்ததற்காக நான் அனைவருக்கும் பரிந்துரைக்க விரும்புகிறேன். எரிந்த சிகிச்சைக்கு kbk மருத்துவமனை ஒரு நம்பர் மிக சிறந்த மருத்துவமனை.
उसकी वजह से मुझे कम टू मंथ में all clear होके मैं अब घर पे गया। फाइव मंथ अंदर मेरा डिस्चार्ज हो गया और तब से मैं देखो अब पूरा ओके हूँ।
நீங்கள் சென்று உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கள்.
वॉकिंग करने भी नहीं आता था, करने भी नहीं आता था, लेकिन अब मैं पूरा ओके हूँ।
நீங்கள் பாருங்கள், நான் நன்றாயிருக்கிறேன். எல்லாம் சரியா.